பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
ஒரு ஜான் உயிரே இல்லாட்டா இந்த உலகினிலே கலாட்டா, இந்த உலகினிலே கலாட்டா.
செரிமான அமைப்பு வாயிலிருந்து குடலுக்கான அதிசய பயணம். நாம் சாப்பிடும் உணவு எப்படி சக்தியாக மாறுகின்றது தெரியுமா? ஒவ்வொரு கவள உணவும் வாயிலிருந்து ஆரம்பித்து குடலுக்கு சென்ற பிறகுதான் நம் உடலை தாங்கும் சக்தியாக அவை மாற்றப்படுகின்றன. இன்று நாம் செரிமான அமைப்பின் பயணத்தை அறிவோம். உணவின் அற்புத பயணம் எப்படி நடக்கிறது என பார்ப்போம். வாய் செரிமானத்தின் முதல் படி. உணவு வாயில் நுழையும் போதே செரிமானம் தொடங்குகின்றது. நம் பற்கள் உணவை மென்று சிறிய துண்டுகளாக மாற்றுகின்றன. உமிழ்நீர் எனும் திரவம் உணவை நனைத்து மென்மையாக்கி அமிலேஸ் எனும் சிறப்பு என்சைம் மூலம் கார்போஹைட்ரேட்டை செரிமானிக்க தொடங்குகின்றது. இதன் பிறகு மென்று உருவான உணவு கவளம் ஈசோபேகஸ் வழியாக வயிற்றுக்குள் செல்கின்றது. ஈசோபேகஸ் உணவின் சுருள் பாதை. ஈசோபேகஸில் பெரிஸ்டால்சிஸ் எனப்படும் அலை போன்ற தசை இயக்கம் உணவை கீழே தள்ளுகின்றது. இப்பாதையில் உணவு சிறிது நேரத்தில் வயிற்று பகுதிக்கு சென்று அடைகின்றது. வயிறு செரிமானத்தின் இரண்டாம் நிலையம். வயிற்றில் உணவு கேஸ்ட்ரிக் ஜூஸ் என்னும் அமில திரவத்தில் ஊறுகின்றது. இதில் உள்ள ஹைட்ரோகுளோரிக் அமிலம் கிருமிகளை அழிக்க உதவுகின்றது. பெப்சின் புரதங்களை சிறிய துண்டுகளாக மாற்றுகின்றது. வயிற்றில் சுமார் இரண்டு முதல் நான்கு மணி நேரம் வரை உணவு தங்கி சிறிய துகள்களாக மாறுகின்றன. பிறகு இது சைம் எனும் செரிமான கலவையாக மாறி சிறு குடலுக்கு செல்கின்றது. சிறுகுடல் உணவின் முக்கிய செரிமானமும் தன்மயம் ஆதலும். சிறுகுடல் மூன்று பகுதிகளை கொண்டது. டியோடினம், ஜீஜினம், இலியம். டியோடினத்தில் பித்தச்சாறு பைல் மற்றும் பாங்க்ரியாட்டிக் ஜூஸ் சேர்ந்து கார்போஹைட்ரேட், கொழுப்பு, புரதம் அனைத்தையும் சிறு மூலக்கூறுகளாக பிரிக்கின்றன. ஜீஜுனம் மற்றும் இலியம் பகுதியில் உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் இரத்தத்தில் உறிஞ்சப்படுகின்றன. இந்த உறிஞ்சல் நடைபெறாமல் இருந்தால் நமது ஆரோக்கியம் பாதிக்கப்படும்.
பெருங்குடல் தண்ணீர் உறிஞ்சும் நிலை. சிறுகுடலை தொடர்ந்து உணவு பெரிய குடலுக்கு செல்கின்றது. இங்கே தண்ணீர் மற்றும் கனிமங்கள் உறிஞ்சப்பட்டு கழிவுப் பொருள் உருவாகின்றது. பின்னர் கழிவுப் பொருட்கள் மலக்குடல் மூலமாக வெளியேற்றப்படுகின்றது. நிறைவாக செரிமான அமைப்பு என்பது ஒரு நேர்த்தியான தொழிற்சாலை போன்றது. ஒவ்வொரு பாகமும் தன்னிச்சையாக தன்னுடைய பங்களிப்பை செய்கின்றது. நாம் சாப்பிடும் ஒவ்வொரு வகையான உணவும் நம் உடலுக்கு சக்தி தரும் அளவிற்கு செரிமானமாவதை நினைத்து பாருங்கள். அது உண்மையிலேயே ஒரு அற்புதம். அதனால்தான் சரியான உணவு முறையும் ஆரோக்கிய உணவும் செரிமானத்திற்கு மிகவும் முக்கியம் என கூறப்படுகின்றது. நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.